Hi, this is Bala from Fear and Greedy channel. நம்ம Channel Patterns என்ன வந்து ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதாவது ரெகுலராக என்னென்ன இம்பார்ட்டண்ட்டு பேட்டர்னோ வந்து எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் வீடியோவை. இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஃப்த்து, அதாவது CHART சொல்லும் பாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்லேயே எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி போடுற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன். மேபி இன்னைக்கு ஃபிஃப்த்து வீடியோ வந்து நான் இதில் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த Channel Pattern அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அசெண்டிங் சேனல், இது ரைசிங் சேனல்னு சொல்லலாம், அசெண்டிங் சேனல்னு சொல்லலாம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலிங் அண்ட் டிசெண்டிங், இது டிசெண்டிங் சேனல். அண்ட் then இது ரெக்டாங்கிள் Channel Pattern சொல்லுவாங்க. ஆர் அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் Channel Pattern சொல்லுவாங்க. இந்த சேனல் பார்ட்னர் அப்படின்ற இந்த சாரி சேனல் அப்படின்ற மீன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சேனலுக்குள்ளேயே மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஹை கொடுக்கும், ஒரு லோ, அண்ட் then ஒரு ஹை, ஒரு லோ, ஒரு ஹை, ஒரு லோ, ஒரு பர்டிகுலர் சேனலுக்குள்ளேயே வந்து இது மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ஒரு சேனல் பேட்டர்ன்ற மாதிரி உருவாகி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு அசெண்டிங் சேனலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அந்த டைப் இது பார்த்தீங்கன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் ஹை ஹையர் லோ வந்து கிரியேட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை கொடுத்துருக்கும், அண்ட் then ஒரு higher low, and then higher high கொடுக்கும், then higher low, then higher high, ஒரு ஹையர் லோ கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆர் அதர்வைஸ் வந்து இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகலாம். இந்த ரைசிங் சேனலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் வந்து கீழே கிடைக்கும். இந்த பிரேக் அவுட் மூவ் ஆகிட்டு அண்ட் then திருப்பி ரீட்ரேஸ் பண்ணிவிட்டு அகைன் வந்துட்டு ஃபால் ஆகலாம், ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுக்கலாம். ஆர் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவும் நமக்கு வரலாம். அது ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லுமே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த சேம் திங் பார்த்தீங்கன்னா இது டைரெக்டாக வந்தாலும் இதுலேயே நமக்கு வந்து இது மார்க்கெட் வந்து செல்லுக்கு போயிடுமா, ப்ரைஸ் வந்து ரிவர்சல் ஆகிடுமான்னா அப்படி கிடையாது. ஸோ இனிஷியேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் இனிஷியேட் பண்ண இடத்துல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்த பிரேக் பண்ணால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த இடத்த பிரேக் பண்ணால் மட்டும்தான் ரிவர்சல் ஆகும். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட்ல வந்து மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆர் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ரைசிங் சேனல் கண்டினியூஷன்லேயே போகும். அசெண்டிங் சேனல் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஷன் போயிட்டே இருக்கும். ஸோ ரிவர்சல் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் லெவலில் கட் பண்ணால் மட்டும்தான் ரிவர்சல் வரும். அட் the same thing தான் இந்த ஃபாலிங் சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா டிசெண்டிங் பேட்டர்ன் அப்படின்ற மாதிரி. இதில் எப்படி கிரியேட் ஆகும் பார்த்தீங்கன்னா டிசெண்டிங்கில் lower high lower low. So இது பார்த்தீங்கன்னா லோயர் ஹை வந்திருக்கும் ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல இருந்து ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு தென் லோயர் ஹை, இந்த ஹையை விட இந்த ஹை பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். So it's call lower high.
அண்ட் then இந்த லோவை விட இந்த லோ வந்து கம்மியாக இருக்கும். இது லோயர் லோன்னு பேர். So again lower high, lower low. இந்த இடம் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா, இந்த நெக்கு பிரேக் அவுட் பண்ணிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பை ட்ரெண்டுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். பட் இப்படி தான் போகுமா அப்படின்ற ரூல் ஒன்றும் இல்லை. இதுக்கும் சேம் திங் தான். இந்த ஸ்டார்டிங் இதை கட் பண்ணால் மட்டும்தான் இது வந்து புல்லிஷ் போகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். ஸோ அகைன் இந்த கரெக்ஷன் போய்ட்டு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு ஃபால் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கும். ஸோ இங்கே தான் பிரேக் அவுட் ஆகுமான்றதுல கீழே பிரேக் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி இது செல்லுக்கு தான் போகணுன்றதுல இந்த ரைசிங் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஷனுக்காக, அசெண்டிங் சேனல் கண்டினியூஷனுக்காக மேலேயும் பிரேக் அவுட் ஆகலாம். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ரூல் கிடையாது, இந்த சேனலில் வந்து அப்படி தான் ஃபாலோ ஆகும் அப்படின்ற மாதிரி கிடையாது. பட் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு செல் போகிறதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு செல் போகாத இருக்கிறத தடுக்கலாம். இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா ஓகே, அது ஒரு பை ரிவர்சல் ஆக போகுதுன்றது ஒரு பிளான் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பை போகாத மேபி இது செல் கரெக்ஷன் கொடுக்கலாம், ஒரு சப்போர்ட்டுக்கு போய் கூட ஒரு பை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணலாம். ஸோ இது வந்து முன்னாடியே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக அது இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதில் ஹரிசாண்டல்ன்றது equal high and then equal low. Horizontal லைன்றது side வேஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ரெக்டாங்கிள் Channel pattern கூட சொல்லலாம். இந்த ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு வேஸ்ன்னு சொல்லுவாங்க, நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சைடு வேஸில் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் மேலேயும் ஆகலாம், ஆர் அதர்வைஸ் கீழே ஆகலாம், சப்போர்ட் லெவல்லையும் ஆகலாம், ரெசிஸ்டன்ஸ் லெவல்லையும் ஆகலாம். ஸோ எந்த ஒரு ரைசிங் சேனலோ ஒரு descending channel, ascending channel, descending channel எது வந்தாலும் சைடு வேஸு ஒரு கிரியேட் ஆகிடும். அது கிரியேட் ஆகிட்டு மேபி புல்லிஷ் லெவலில் மார்க்கெட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும், ஆர் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா பேரிஷ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கும். ஸோ இதுதான் மூணு சேனல் பேட்டர்ன்ஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சேனல் பேட்டர்ன்ஸில் ascending and then descending channel pattern and sideways channel. இது மூணும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று ஒரு nifty index ஆர் சம் அதர் ஏதாவது ஒரு ஸ்டாக்ஸ் இருந்ததுன்னா நான் கூட இதில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேஷன்ஸ் யாருக்கா இருந்தாலும் இதை ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா நீடி பர்சன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான இதுவே பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் யாருமே வந்துட்டு மேக்ஸிமம் லாஸ் ஆகாத இருக்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ மெனக்கட்டுறோம். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் கூட நீங்கள் அதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்துட்டு அட்லீஸ்ட் வந்து அந்த லாஸ்ட்ல இருந்தால் ரெக்கவரி ஆகிறதுக்கு நம்ம சேனல் வந்து யூஸ் ஆகட்டும். ஸோ நீங்கள் அதை நம்ம டிசெண்டிங் சேனல் பேட்டர்னுக்கு வந்து ஒரு nifty டே ஃப்ரேம் வந்து எடுத்திருக்கோம். nifty டே ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசெண்டிங் Channel pattern வந்து கிரியேட் ஆயிருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணிட்டுருக்கேன்.
அது உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு lower low lower high create ஆச்சுன்னா டிசெண்டிங் சேனல் பேட்டர்ன்ற மாதிரி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ கொடுத்துருக்கு, ஒரு ஹை, அண்ட் then இங்கே ஒரு lower high, lower low, lower low, lower high, and then lower low, lower high. So then இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த இடம் பிரேக் அவுட் ஆகும், பிரேக் அவுட் ஆச்சுன்னா அது வந்து ஒரு ரிவர்சலுக்கான ஒரு சான்சஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த டபுள் பாட்டமும் எடுத்திருக்கு nifty அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு மூவ் ஆகுதுன்ற மாதிரி. ஸோ நாங்கள் அதுக்கான இதுவும் கொடுத்துருந்தோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதுக்கான டார்கெட்டாக அந்த டபுள் பாட்டம் எடுத்தால் எங்கே மூவ் ஆகும் nifty டேலன்றதை அதை நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நான் அதில் டேக் பண்ணுறேன். இப்போ இதில் டிசெண்டிங் சேனல் பேட்டர்னில் மூவ் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிருக்கு. பட் இது வந்து கிளியரான புல்லிஷா அப்படின்றத இன்னும் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது இல்லையா, அதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து கிளியராக சொல்ல முடியும். இதுக்கு மேலே வந்து ரிவர்சலுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. இதை பிரேக் பண்ணாத வரைக்கும்.